அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
எக்ஸாக்ட் இந்த மாதிரி தான் ஆகும். பெயின் அப்படிங்கிற வலிக்கும்.
ஹாய் சொல்லு.
இந்த மாதிரி ஆயிரும், பிளாக் ஆயிரும்.
ஹாய்.
இதெல்லாம் எதனால வந்திருக்குன்னு தெரியுமா?
இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் எங்கே போயிட்டுருக்கோன்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த ஓல்டு பிளேஸ்க்கு போயிட்டுருக்கோம், நியூபரி பார்க். நாங்கள் சவுத் எண்டுக்கு வந்து மூணு மாதம் ஆச்சு. மூணு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் நவம்பர் எயிட்டீன் வந்தோம். இது வந்து ஃபெப்ரவரி எயிட்டீன் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் நியூபரி பார்க் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிவிட்டு அப்படியே பாட்லாக் பிளான் பண்ணியிருக்கோம். அப்படியே லஞ்ச் சாப்பிட்டுட்டு ஜாலியாக ரிட்டர்ன் வரலான்னு போயிட்டுருக்கோம். அவுட்டரில் இருக்கிறதுனால எங்கள் ஃபுல்லையும் ஃப்ரீ லேண்ட்ஸ் நிறைய இருக்குது. சி டு சி வந்து வேறு ரூட்டில் ரெண்டு மூணு ஸ்டேஷன் வந்து மாறி வேறு ரூட்டில் போயிட்டுருக்கு. இங்கே ஃபுல்லியும் ஃபேக்ட்ரிஸ் அண்ட் கம்பெனிஸ் தான் பார்க்க முடியுது. ஸ்டீல் ஃபேக்ட்ரி இருந்தது, ஷூ ஃபேக்ட்ரி பார்த்தோம், இன்னும் நிறைய இருக்குது. இது ஃபஸ்ட் டைம் இந்த ரூட்டில் வரோம்.
சும்மா எடிட் பண்ணிடுவோம். நான் ஏதாவது
சரிம்மா
இறங்க போறோம் வைக்கட்டுமா?
சரிம்மா, நான் நான் அந்த வழி கூம்பிட்டேன். அந்த வழி சந்தேகம் பேருக்கு கூம்பிட்டேன். ஸ்டேஷன் இறங்க போயிருக்கேன்.
லீவ் பண்ணிட்டுமா?
இல்லையா? இல்லையா?
லீவ் பண்ணிட்டு.
குட்டி போயிட்டு
எங்கிட்ட இருக்கு.
இங்க பாரு, நீ போட்டு ட்ரை பண்ணாடி வெயிட் இல்லை. ஆ சரியா? அப்புறம் என்ன பண்ண பண்ணு ஒரு நாள்.
நியூபரி பார்க் வந்தாச்சு. நாங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு லஞ்சுக்கு போகலாம்.
இதெல்லாம் கூட்டிட்டு வா. கம் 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 நெஹனி இங்க வா. கம்.
இவங்க வெங்கடேஸ்வரி. வெங்க- இல்ல, விதுலா இங்க வா.
ஹாய்.
விதுலா இங்க ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்றான். ஹாய். ஹாய்.
இங்க பாருங்க, நான் வந்து இது கொடுத்துக்கிறேன், வாய்ஸ் ஓவர் அப்புறமா கொடுத்துக்கிறேன். ஓகே.
ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிவிட்டு பாட்லாக் லஞ்சுக்கு வந்தாச்சு.
அதையும் சேர்த்து வீடியோல
I got five billion. No, five doesn't count. Yeah, five doesn't count. It does. One, five, or six. You put you.
What is this? இது ஃபிஷ் இல்லையா? ஃபிஷ்.
ஆ ஃபிஷ்.
Now I get. I got six. They're cheating. They're cheating.
இது chicken சுக்கா.
No, he doesn't சுக்கா.
என்ன உள்ள தெரியல.
ஃபர்ஸ்ட் பேர் தெரிஞ்சுக்கிறோம், தப்பு தப்பா.
Prawn.
Yes. I get two
Prawn steak.
No, no, no. You can play again. Yeah. No, that's only a Ludo. You got five. Ladders. Six. You got five.
Priya Raj சாப்பிடுறது வேண்டாமா? சரி, நான் எடிட் பண்ணிக்கிறேன்.
போட்டு போஸ்ட் பண்ணிட்டு.
Okay, casual casual casual.
சித்திமா அம்மா ஊட்டி வரேன் அப்படி.
You made a mistake.
வா.
அதுல ராஜி.
இன்னைக்கு வந்து மசாலா கம்மி தான் இன்னைக்கு நம்ம இதுல.
சாப்பிடலாமா? வாங்க. அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன். ம், அதுக்கப்புறம் இப்போ சொல்கிறதா இருந்தால் ஏதாவது பிரியா சாப்பிட்றாங்க, ஏதோ இவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது பேசலாம். ஏங்க?
இல்ல, நான் அங்க பாக்குறேன், நீங்க என்ன பேசுறீங்க.
ஒரு யூடியூபர் எப்படி வந்து
ஆ, சரி, ரிவ்யூ ரிவ்யூ கொடுக்கலாம். இர்ஃபான் ரிவ்யூ மாதிரி.
ம்.
பட் இது செஞ்சது மட்டன்
மட்டன் பிரியாணி பிரியா செஞ்சாங்க.
சைலண்டா சைலண்டா கொஞ்சம்.
மட்டன் பிரியாணி வந்து ம், என்ன பேர் உங்களுக்கு கொடுத்தா? கிச்சன் குயின் இல்லை நான் கொடுத்தது? ஆமாம், கிச்சன் கிச்சன் குயின் பட்டம் கொடுத்தேன்.
நந்தினி கொடுத்த பட்ட அவார்டு.
இது பிரியாணி பண்ணதுங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இன்னும் பாட்லக் முடிச்சோட்டி வருவாங்களோ?
அதுதான் ஆனந்த் சொன்னாரு, நீங்க போய் சாப்பிடுங்க எல்லாம்.
அதான் இங்குள்ள தூக்கம் வருதுன்னு இருப்பான். தூங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
கூட
ரெண்டு பேரும் தூங்கிரு.
நல்லா இது என்ன சீரக சம்பா ரைஸ் கரெக்ட்?
ம்.
இந்த பெண்ணு பிரியாணி சாப்பிடு.
திண்டுக்கல் ஜீரக சம்பா மட்டன் பிரியாணி.
என்ன இது வேணுமா? நான் போட்டுமா?
பிரியா வந்து திண்டுக்கல் ஸ்டைல்ல சீரக சம்பா ரைஸ் செஞ்சிருக்காங்க.
சிக்கன் பிரியாணி
சூப்பரா இருக்கு பிரியா, அருமை.
Thank you Nandini.
நேரம் ஃபோன் மேல வச்சிருக்கேன்.
நெக்ஸ்ட் வந்து சத்யா, அஹ், வாங்க ஹாய் சொல்லுங்க. இவங்க தான் சத்யா பண்ணது சிக்கன் பிரியாணி.
ஹாய்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுவோமா? எல்லாமே நல்லா இருக்குதுன்னா
நல்லா இல்லைன்னா சொல்லுவேன்.
நல்லா இல்லை.
சொல்லிதான் பாரேன், சொல்லிதான் சொல்லிதான் பாரேன். பக்கத்து கமெண்ட்ல குத்த மாட்டோம்.
பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து பாஸ்மதி ரைஸ்ல செஞ்சது.
கமெண்ட்ல யாரும் மஞ்சளா இருக்குதுன்னு சொல்லாதீங்க. மஞ்சள் சோறு.
இது
அத்தை வீட்டுல வாய்ப்பு நிறைய இருக்கான்.
சூப்பர். இது வந்து லண்டன் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க, அது யாருக்கும் தெரியாது.
I told you. Bye.
சூப்பராக இருக்குது சத்யா, உண்மையாக நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கு.
அதுதான் சொன்னாரு ஹஸ்பண்ட். பாக்குறது நல்லா டேஸ்ட் நல்லா தான் இருக்கு.
இல்லை இல்லை, நல்லா
நல்லா இருக்கு. கலர் வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறதா மற்றபடி
கலர் மஞ்சளாக இருந்தது. ஆமாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்குங்க. ஊருக்கு வந்தால் சத்யா வீட்டுக்கு, உங்கள் ஊர் எங்கங்க? சேலம் அவங்க ஊர்.
சேலத்துக்கு
வந்தீங்கன்னா போங்க, சூப்பராக சாப்பிட்டுட்டு வரலாம்.
லண்டனுக்கு வந்தாலும் கிடைக்கும்.
லண்டனுக்கு வந்தாலும் கிடைக்கும்.
ஆனா இப்ப லண்டனுக்கு வந்தாதான் கிடைக்கும்.
ஓ இப்போ சரி, அதை கட் பண்ணிடலாம்.
இது லூசு விளையாட பேசிட்டு இருக்குதுங்க.
சேலம் கட் பண்ணிடலாம், லண்டனை சேர்த்திக்கலாம்.
எங்க ராஜி?
ஆனா
இப்படி குழந்தைங்களோட உட்காந்து விளையாண்டா இப்படிதான் வேலை செய்வாங்க.
ஏன்னா
இதுல வேற இன்னொரு குழந்தை வேணும், இன்னொரு குழந்தை வேணும். நீ என்ன இப்படி சைலண்டா சாப்பிடுறது?
சைலண்டில் பேசிட்டே தான் சாப்பிடுறோம்.
யாராவது லண்டனுக்கு வந்தால் சொல்லுங்க. அது பிரியா இருக்காங்க, சத்யா இருக்காங்க, பிரியாணி ஸ்பெஷலிஸ்ட். சூப்பராக பிரியாணி சாப்பிட்டு.
ஏய்,
அங்க வந்து எட்டி பார்க்குற அவர் தான் எங்க பிரதர்.
என்ன லாகா?
லாகு.
ஹாய் அண்ணா, ஒரு பத்தி மதிக்காம போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
ஹாய் சொல்லிட்டு போங்க.
இப்படிதான்
ஹாய் சொல்றேன்.
ஓ, இங்க இருக்கா மொபைல்?
ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கீங்களா?
என் ஃபேஸ் வராது.
சார் வாங்க
டம்ளர் எங்கடா? டம்ளர்
வாங்க, உங்க ஒய்ஃப் செஞ்ச பிரியாணி பத்தி சொல்லுங்க.
இந்தாங்க,
மேல இருந்து எடுத்துக்கோ கிளாஸ்.
இங்க இருக்கேன்.
நீங்கெல்லாம் பார்த்து சொன்னா சரி.
ஏன்னா நான் இதை எடிட் பண்ணி போடுறதுக்குள்ள எனக்கு இருக்கு கட் பண்ணி எதை கட் பண்றது எதை விடுறதுன்னு.
எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
நடுவுல பேசிட்டு வர்றோம்.
உன் பிள்ளை மட்டும் தான் சாப்பிடல.
நிலோஃபர் மட்டும் தான் சாப்பிடலையா?
உன் பிள்ளை மட்டும் தான் சாப்பிடல.
சிறப்பு, அருமை, சுருக்குன்னு இருக்கு.
இதோ பாரு, அவங்க அனையாவும் சாப்பிடல.
இந்த பிரியாணியில என்ன எனக்கு பிடிச்சது அப்படின்னா காரமா சுருக்குன்னு இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் காரம்.
எது காரமா இருக்கு?
காரம் இல்லையா?
காரம் இல்லாம நல்லா எப்படி டேஸ்டா செய்யறதுதான் கத்துக்கணும் அவங்கள்ட்ட இருந்து.
இது சுருக்குன்னு இல்லையா உங்களுக்கு?
இல்ல இன்னைக்கு கொஞ்சம் காரமா தான். இல்ல அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். இல்ல இருக்கு பத்தாது.
ஏய் காரம் நீங்க என்ன பிச்சு விட வந்துங்களா அவங்கள?
இல்ல எனக்கு
கா காரம்னா அதிகம் காரம் சொல்ல, கொஞ்சம் சப்பையா இருக்குது, கொஞ்சம் ரெகுலரா செய்யறதை விட
இருக்கு இருக்கு. ரெகுலரா செய்யறதை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா போட்டிருக்கேன் காரம். ஆனா உங்களுக்கு பத்தாது.
எனக்கு காரம்
காரம் இல்லாம எப்படி சமைக்கணும்லாம் சத்யா கிட்ட தான் கத்துக்கணும்.
ம்.
இல்ல.
ஐயோ என்னடா?
எனக்கு நான் இல்ல உங்க நீங்க செஞ்சது கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கு.
ஏன்னா
இதை சாப்பிடும்போது கொஞ்சம் காரம்.
ஓ நான் செஞ்சது காரம் கம்மியா இருக்கு, அவங்க காரமா இருக்கா?
ஆமா ஆமா கம்மியா தான் இருக்கு இன்னைக்கு. காரம் கம்மியா இருக்கு.
ம்
ஆனா அந்த நெய்யெல்லாம் போட்டிருக்கீங்கல்ல, அந்த ஃபிளேவர் சூப்பரா இருக்கு.
ஆமா.
அது அது ஒரு ரசம். இது வந்து ரெகுலரா டெய்லியுமே வைப்பேன் இந்த பொடியை போட்டு.
இல்ல உங்களுக்கு
ஓ
பருப்பு பாதி கொள்ளு பாதி போட்டு அரைச்சிருவேன்.
நந்தினி சும்மா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
இல்ல மட்டன் சுக்கா யார் பண்ணது?
மட்டன் சுக்கா
நான் இப்பதான் ஆன் பண்ணேன்.
சிக்கன் சுக்கா
சீ
ராஜி ராஜி தானே?
சதீஷ் கிட்ட இருந்து நேம் சொல்ற மொட போட்டுக்கிச்சா?
சிக்கன் சுக்கா ம்
ராஜி
ராஜி ராஜி
ராஜி பண்ணது. நான் அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டேன். ராஜி பண்ணது சூப்பர். நான் இதெல்லாம் முன்ன பின்ன பண்ணதே இல்லை.
என்ன ரசப்பொடியில என்னென்னலாம் போட்டு அரைப்பீங்க?
ப்ரான்
ப்ரான்.
ஆனியன்
ப்ரான் வந்து சோனியா பண்ணாங்க.
உட்காருங்க.
கோர்ஸ் படிச்சுட்டு அந்த கோர்ஸ் மெட்டீரியல் அனுப்புறாங்க, மெயில் அனுப்புறாங்க. அதை ஃபுல்லா படிச்சுட்டு அதை பண்ணிட்டோம்னா
ட்ரம்ஸ்டிக் நிலோஃபர். நான் ஆனா நான் பேசுறது கேட்கலான்னு தெரியல.
நிலோஃபர் என்ன வரல, ட்ரம் ஸ்டிக் வந்துருச்சு.
ட்ரம்ஸ்டிக் வந்துருச்சுங்க. நிலோஃபர் வரல, அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. நாங்கள் சாப்பிட்டே முடிச்சிட்டோம்.
நிலோஃபர் வரல, ட்ரம் ஸ்டிக் மட்டும் வந்துருச்சு.
சொல்றாரியா சவுதன் சதீஷ்.
அருமை.
இரு, இன்னும் நிறைய இருக்கு.
சூப்பரா இருக்கு.
சொல்லுங்க வேற.
இப்ப சரவணன் பாருங்க, பிரியா நீங்க பண்ணுங்க, அதே மாதிரி பண்ணாரு பாருங்க. பிரியா அப்பளம் விடு.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
சீரக சம்பா தானே இது?
சீரக சம்பா நல்லா இருக்கு.
திண்டுக்கல் ஸ்டைல் பா எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
ஆ, வேற.
யூகேல ஃபர்ஸ்ட் டைம் சீரக சம்பா.
ஃபர்ஸ்ட்
இதுல இப்ப சரவணா பிரியாணில என்ன ஃபால்ட் இருக்குன்னு?
சதீஷ், சவுதன் சதீஷ் உங்க போட்டோ வீடியோ கவலையே படாதீங்க.
அதுல மசாலா கம்மி.
இனிமே ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் மீன் என்ன வாங்குனீங்க?
நல்லா இருக்கு.
டெஸ்கோலையா? சால்மன் தானே இது? சூப்பரா இருக்கு. சால்மன் இந்த எல்லா இடத்துலயும் நல்லா இருக்கு.
அது வந்து சோனியா செஞ்சது நல்லா இருக்கு.
ஆமா.
அதனால ஃபிஷ் ரொம்ப ஃபிஷ் வாங்கினதுனால மட்டுமே நல்லா இல்ல.
நீங்க வந்து கழுவி ஊத்துறீங்க.
தெரியல, நான் செஞ்ச டெசர்ட்க்கு இன்னும் பேர் வைக்கல.
தெரியாம இது ஒண்ணு வாங்கிட்டு வந்துட்டோம்பா.
என்னது?
ரசகுல்லான்ட்டு. நீங்க வந்து பிக்சர் அனுப்பிச்சிருந்தாங்க எனக்கு வாட்ஸ்அப்ல. பார்த்து ரெண்டு சேமா இருந்தது, டப்புனு எடுத்து போட்டேன்.
ரசமலாய்க்கும் ரசகுல்லாவுக்கும் வித்தியாசம் தெரியும்.
ஆறு எஸ் எஸ் இருந்தது, எடுத்து போடு.
நான் ஒரு பிளான்ல அதை வாங்கிட்டு வந்தா செய்யலாம்.
ஒரு ரசமலாய் கேக் பண்ணலாம்.
இங்க பாருங்க.
அந்த மாதிரி ட்ரை.
வந்தோடனே
பட்டர் எப்படி வாங்குவாரு நான் சொன்னேன்ல, பட்டர் தான் வாங்கிடுவாரு. அன்சால்டட் பட்டர் அவ்வளவுதான். சிக்கன் வேகாத மசாலா எடுத்துட்டு இருந்து இது சாப்பிட்டு பாரு நல்லா இருக்கான்னு. நீ சாப்பிட்டு பாரு, அது இன்னும் வேகல. அப்ப நான் பண்ணிட்டு
இல்ல காலைல போன் பண்ணேன். ஆனந்த் இருங்க ஆனந்த், இப்ப சமையல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கேன், நான் அப்புறமா பேசுறேன் உங்ககிட்ட. அந்த குரல்ல ஒரு பாவம். காலையில ஏதோ ஆறு மணிக்கு எந்திரிச்சு பாருங்க.
அவர் என்ன பண்ணாரு?
வந்த வேலையை முடிச்சிட்டீங்க.
அவ்வளவுதான் அவர் சொல்லிருக்காரு.
எனக்கு ரைத்தா ரெடி பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் சரவணா தான். அதுதான் எல்லாமே கட் பண்ணி ரைத்தா ரெடி பண்ணாரு.
அம்மா அப்பல பாவம்.
இல்ல வீ
சொல்லி உன்னை கடைசியில இருக்கிற கடை கொண்டு போய் இப்ப இறங்கி பாப்பா நீ. இல்ல, ஒரு சிக்ஸ்
இல்ல, தேடியாவது எடுத்திருக்கணும். உடனே போடுறாரு.
சைக்காலஜிக்கலா.
நல்லா சாப்பிட்டாச்சு, நிறைய பேசியாச்சு, அவ்வளோதாங்க. மறுபடியும் எப்போ மீட் பண்ணுவோன்னு தெரியலை. ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரிட்டன் போகும்போது காரில் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்டு அவங்களும் சவுத் எண்டில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களும் கூடவே சேர்ந்து நாங்களும் போயிட்டுருக்கோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.